RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிர்ஷ்டம் வர்றதும் போகிறதும் அதோட இஷ்டம்னு சொல்லப்பட்டாலும் எல்லோருக்குமே அதிர்ஷ்ட காத்து அவங்க அவங்க பக்கம் வீசணும் அப்படிங்கிறது ஒரு விருப்பமாகவே இருக்கும். ஆனால் அது அவ்வளவு சுலபம் கிடையாது என்பதை அனுபவபூர்வமாகவே எல்லோரும் உணர்ந்திருப்பீர்கள். அதே சமயம் எதிர்பார்க்கிற சமயத்தில் அதிர்ஷ்டம் எட்டி பார்க்கலைனாலும் அதோட இஷ்டத்துக்காவது எப்போதாவது வந்து கதவை தட்டாதா என்பதை தெரிஞ்சுக்கிறதுல எல்லோருக்குமே ஒரு விதமான ஆசை, ஆர்வம் கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. அதுதான் உண்மை. ஜோதிட சாஸ்திரம் ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை, அதாவது ஜனனகால ஜாதகத்தை முழுமையாக அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா அதிர்ஷ்டம் வரக்கூடிய காலகட்டத்தை துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லுது. அதே சமயம் எல்லாராலையும் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் சரியான ஜோதிடம் பார்க்குறவங்க கிட்ட காட்டி தெரிஞ்சுக்க முடியறதில்ல. அதுக்கு காரணம் பிறந்த நட்சத்திரம் ராசி தெரிஞ்சவங்க பலர்கிட்ட ஜாதகம் கைவசம் இருக்கிறது கிடையாது. பலருக்கு ஜாதகம் கணிக்கப்படாமலேயே இருக்கலாம். வேற பலருக்கு ஜாதகம் சரியான முறையில் கணிக்கப்பட்டிருக்காது. இதுதான் உண்மை. பார்க்குற ஜோதிடர் உங்கள் நிலையை பார்த்து சீக்கிரமே யோகம் வரும்னு ஆறுதலாக சொல்லி அனுப்பிடுவாங்க. இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம் பல பேருக்கு. நிறைய பேர் ஜாதகத்தை வச்சு அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஆனால் எல்லோருக்குமே அதிர்ஷ்டம் நம்மளோட வாழ்க்கையில் எப்போ வரும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஆசை நிச்சயமாக இருக்கும். அதை தெரிஞ்சுக்க எளிய வழி தான் இந்த பதிவு. பதிவு முடிகிற வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குற எல்லோரும் மறக்காமல் இந்த பதிவை பற்றி கமெண்டில் மறக்காமல் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அதுக்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் ஜோதிட ரீதியாக ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இருக்க முடியும். அந்த நட்சத்திரம் ஏதாவது ஒரு ராசியில் தான் அமைஞ்சிருக்கும். அந்த வகையில் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி நட்சத்திரம் ராசி கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அவங்க அவங்க பிறந்த சமயத்தில் இருந்த கிரக அமைப்புகளின்படி ஜாதகம் கணிப்பாங்க. இதுவும் வெவ்வேறாகத்தான் இருக்கும். அப்புறம் எப்படி பொதுவாக பலன் சொல்கிறது? அதுக்கு எளிமையான வழி குருவோட பாரியாயத்தை கணக்கு போடணும். அது என்ன குரு பாரியாயம்னு கேட்குறீங்களா? எல்லோரோட ஜாதகத்திலையுமே முக்கிய பங்கு வகிக்கிற கிரகம் குரு பகவான்.
குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார். இந்த கணக்குப்படி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க அவங்க பிறக்கும்போது குரு பகவான் எந்த ராசியில இருந்தாரோ அதே ராசிக்கு குரு பகவான் மறுபடியும் வருவார். உதாரணமா ஒருத்தர் பிறக்கும்போது குரு பகவான் மேஷ ராசியில இருந்தார்னா 12 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் மேஷ ராசிக்கு வருவார். அடுத்த 12 வருஷத்துக்கு பின்னாடி இன்னொரு முறை இதே மாதிரி சுழற்சி முறை போயிட்டே இருக்கும். இப்படி 12 வருஷத்துக்கு ஒரு சுற்று வர்றதையே குரு பாரியாயம்னு சொல்லுது ஜோதிட சாஸ்திரம். குரு பாரியாயத்தோட அடிப்படையில் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். அதனால தான் 12 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 12 வருஷம் கெட்டவனும் இல்லைன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இப்போ புரிஞ்சதா? இப்படி மாறி வர்ற குரு பாரியாயத்தோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் எப்போது என்ன யோகா கிடைக்கும்னு இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். அதாவது குருவோட எந்த சுத்து என்ன பலனை தரும்னு கணிச்சு அதுபடி பலனை கொடுத்துருக்குறேன் இந்த பதிவில். அவரவரோட ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பில் தோஷங்கள் எதுவும் இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த பலன்கள் எல்லாமே அப்படியே கிடைக்கும் உங்களுக்கு. ராசிப்படியான பலன்கள் பொதுவாக சொல்லப்படும் போது 60% எல்லோருக்குமே அது பொருந்தக்கூடியதாகவே இருக்கும். இந்த பலன்களை நட்சத்திர ரீதியாக சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக, அதாவது சுமார் 80% பொருந்தக்கூடியதாக இருக்கும் என்பதனால் ராசிப்படியான பலன்களோடு நட்சத்திர ரீதியாகவும் பலன்கள் அடுத்தடுத்த பதிவாக கண்டிப்பாக உங்களுக்கு தரப்போகிறேன். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். 27 நட்சத்திரங்களை தலா 3 நட்சத்திரங்களை ஒரு குறிப்பிட்ட கிரகத்தோட ஆட்சிக்கு உட்பட்டு இருக்கும்படி ஜோதிட சாஸ்திரத்தை வகுத்திருக்காங்க. அந்த வகையில் 3 3 நட்சத்திரம் ஒரே வரிசையில் அமையும். அப்படி அமையும் வகைப்படி நட்சத்திரங்களை 3 3ஆக பிரித்து நட்சத்திர யோக பலன்கள் தரப்போகிறேன். அதையும் மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு ராசி தெரியும்னா அதன் அடிப்படையில் உங்களுக்கான யோக பலன்கள் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நட்சத்திரம் தெரியும்னா உங்கள் நட்சத்திரப்படியான அதிர்ஷ்ட பலன் எந்த வரிசையில் வருதுன்னு பாருங்கள். அதில் சொல்லியிருக்கிற விஷயங்களையும் பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கிரகங்களோட அனுகிரகம் இருந்தாலும் திருமகளோட பார்வை பட்டாதான் அதிர்ஷ்டம் தேடி வரும். மகாலட்சுமியோட திருப்பார்வை உங்கள் மேலே படவும் செல்வங்கள் உங்களை தேடி வரவும் ஜோதிட சாஸ்திர பரிகார ரீதியான எளிய யோசனைகள் சிலவும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் உங்களால் முடிஞ்சதை கடைப்பிடிங்க, சரிங்களா? இதை செய்கிறதோட உங்கள் குலதெய்வத்தை அல்லது இஷ்ட தெய்வத்தை தினமும் வழிபடணும். பெற்றோர் பெரியோரோட மனசு கோணாமல் நடந்துக்கணும். தெய்வங்களின் அருளும் பெற்றோர் பெரியோரின் ஆசையும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
கிரகங்கள் அனுகிரகம் செய்யும். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை கண்டிப்பாக தட்டும். உங்கள் வாழ்க்கையும் ஆனந்தமயமாகும் இனிமேல். இதில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டத்தை விட தெய்வ அருளையும் விடாமுயற்சியிலும் அதிக நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். அதே சமயம் எதையும் சாதிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் நோக்கத்தில் உடல் நலத்தையும் கெடுத்துக் கொள்வார்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். சிம்மம் ராசியில் பிறந்த குழந்தைகளோட பெற்றோர்கள் எல்லோரும் இவர்களுக்கு 12 வயது ஆகும் வரை பிடிவாதம், சட்டென்று உணர்ச்சி வசப்படுதல் ஆகிய குணங்கள் இவர்களை பிடித்து விடாமல் கவனித்து வளர்ப்பது எதிர்கால நன்மைக்கு இவர்களுக்கு அவசியம். இவர்களுக்கு அதாவது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு 12 வயது முதல் 24 வயது வரையான காலகட்டம் வாழ்க்கையில் சோதனைகள் நிறைந்ததாக இருக்கலாம். அதே சமயம் தெய்வ நம்பிக்கையால் எல்லா தடைகளையும் தகர்த்து எதிர்காலத்துக்கான அஸ்திவாரத்தை சிம்மம் ராசிக்காரர்களை அமைச்சுக்கிற காலகட்டமும் இதுதான். தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்கள் வெற்றிக்கான ஆயுதங்களாக இருக்கும். அதுவே கர்வமாக மாறிடாமல் பார்த்துக்கிட்டா நன்மைகள் உங்களுக்கு நிலைக்கும். இதற்கடுத்து 25 வயது முதல் 36 வயது வரையான காலகட்டத்தில் உங்கள் எதிர்பார்ப்புகள் படிப்படியாக ஈடேற ஆரம்பிக்கும். கூட்டுத் தொழிலில் லாபம் இரட்டிப்பாக தொடங்கும். குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். பொறுப்புகள் அதிகரித்தாலும் அதை சமாளிக்க முடியும். நீங்கள் பிறரை எதிர்பார்த்திருந்த நிலை மாறி நீங்கள் பிறருக்கு உதவும் உன்னத நிலை உருவாகும். உங்களுக்கு நிரந்தர வேலை சிலருக்கு அமையும். இதற்கடுத்து இந்த 37 வயது முதல் 48 வயது வரையான காலகட்டத்தில் தடைப்பட்ட உயர்வுகள் எல்லாம் படிப்படியாக கிடைக்க ஆரம்பிக்கும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில் வசதியே வராதோன்னு அசதியாக இருந்தவங்க கூட வசந்த காத்துல மிதக்கலாம். இந்த சமயத்தில் மூன்றாம் நபரை நம்பாமல் இருக்கிறதும் முணுக்குன்னு வர கோபத்தை அடக்கிறதும் முன்னேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு அமையும். ஆக இந்த 37 வயது முதல் 48 வயது வரையான காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் சிம்மம் ராசிக்காரர்கள். இதற்கடுத்து வரக்கூடிய 49 வயது முதல் 60 வயது வரையான காலகட்டத்தில் நடக்கக்கூடிய எல்லாமே மனதுக்கு பிடிச்ச மாதிரி அமையும் உங்களுக்கு. வாரிசுகளால் பெருமையும் புகழும் ஏற்படும் உங்களுக்கு. வேண்டாத மனக்குழப்பத்தை விட வேண்டியது அவசியம். பழைய கசப்பை மறந்து எல்லோரையும் நேசிக்க கற்றுக்கிட்டால் வாழ்க்கை முழுக்க இனிக்கும்படி இரட்டிப்பு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. இதற்கெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது சூரியன் காயத்ரி மந்திரம், அனுமன் காயத்ரி மந்திரம். அதாவது இந்த சூரியன் காயத்ரி மந்திரத்தையும் அனுமன் காயத்ரி மந்திரத்தையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளைகளில் ஒரு நாளைக்கு 3 முறை சொல்லி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்வுகள், வெற்றிகள் வந்து சேரும். இந்த சூரியன் காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் பாஸ்கராய வித்மகே மகாத் யுதிகாராய தீமகி தன்னோ ஆதித்யா பிரசோதயாத். அதாவது ஓம் பாஸ்கராய வித்மகே மகாத் யுதிகாராய தீமகி தன்னோ ஆதித்யா பிரசோதயாத். இதற்கடுத்து அனுமன் காயத்ரி மந்திரம். இந்த அனுமன் காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ அனுமத் பிரசோதயாத். அதாவது ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ அனுமத் பிரசோதயாத். இந்த 2 மந்திரத்தையும் அனுதினமும் முடிந்த அளவு 3 முறை காலை அல்லது மாலை வேளையில் யார் சொல்லி வருகிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம், வெற்றிகள் கண்டிப்பாக உண்டாகும். ஒவ்வொரு முறை நல்லது நடக்கும் போதும் பள்ளி கொண்ட பெருமாளை மனதார வழிபட வேண்டும். இயன்ற போதெல்லாம் அவரை தரிசனம் செய்ய வேண்டும். வருடத்துக்கு ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் போய் வர்றது நல்லது. இந்த Simmam ராசிக்காரர்கள் ரங்கநாதர் அருளால் உங்கள் வாழ்க்கை ரம்மியமாகும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திலும் செல்வாக்கு, சகல சௌபாக்கியங்கள், சந்தோஷங்கள் அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக நிலைக்கும், கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.